எங்க அப்பா மொத மொத வாங்கி தந்த சைக்கிள் ரொம்ப நாளாக எடுக்காம விட்டுட்டேன். ஒரே நூலாம்படையா ஆயிட்டு எல்லா இடமும் ஆயில் போடணும். ஆ, செயினை காணோம், எங்க போட்டேன்? ஐயோ, சும்மா கிடக்கேன்னு அன்னைக்கு குருவி கூட தொங்க விட்டேன். இன்னைக்கு ஓட்டுறதுக்கு என்னச்சியே, தள்ளிட வேண்டியதுதான். தல்ராசா வண்டி, தல்ராசா வண்டி தவங்கிட்டேன். ஸ்கூலுக்கு வேற நேரம் ஆயிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் வேற வருவாங்க. இன்னைக்கு சைக்கிள் வேற கொண்டு வரேன்னு சொன்னேனே, சைக்கிள் இந்த கண்டிஷனில் இருக்கு. பரவாயில்ல, நம்ம வெயிட்டை தாங்கும். போதும் போதும், வச்சுக்கிடுவோம். நேரம் கிடைச்சா தொடைப்போம். ஆ ஆ கிளம்பிட்டுப்பா.
ஏலா பாண்டி, இந்த சாம்பல் என்னல எங்களை போனா? நேத்துக்கு சைக்கிள் எடுத்துட்டு வரோன்னா அவனுக்காக நம்ம எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
அந்த வாரம் பாரு குண்ட.
சிங்கிடி சிக்கா ஏ ஏ சிங்கிடி சிக்கா ஏ சிங்கிடி சிக்கா ஏ ஏ சிங்கிடி சிக்கா சிங்கிடி சிக்கா ஏ ஏ சிங்கிடி சிக்கா ஏ சிங்கிடி சிக்கா ஏ சிங்கிடி சிக்கா ஏ சிங்கிடி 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 சிக்கா
சைக்கிள் ஒரு மாதிரியால வருது. சைனா சைக்கிளா இருக்குமோ? நம்ம கண்ணு தான் அப்படி தெரியுதா?
என்ன பைனாக்குலர் போட்டு பாக்கான்?
சிங்கிடி சிக்கா ஏ ஏ சிங்கிடி சிங்கி சிங்கிடி சிக்கா சிங்கிடி சிக்கா சிங்கிடி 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 சிக்கா ஏ சிங்கிடி சிங்கிடி ஏ சிங்கிடி சிங்கிடி சிக்கா ஏ சிங்கிடி சிக்கா ஏ சிங்கிடி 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 சிக்கா ஏ ஜிங்கி சிக்கா ஏ ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி ஜிங்கிடி சிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா சிங்கிடி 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 சிக்கா.
ஆமா, குண்ட ஒரு மாதிரியே தான் வாரான். ஒருவேளை வயிறு கீறு வலிக்குமோ? அது எப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு வரான்? ஒருவேளை வீட்டுக்கு போயிட்டான்னா?
ஹை. ஆ
என்னடா இந்த சைக்கிள் ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு ஓட்டிட்டு வந்த? நான் இதை உனக்கு வயிறு தான் சரியில்லைன்னு நினைச்சேன்.
ஆ, ரொம்ப தூரம் ஓட்டிட்டு வரல. இது கியர் இல்ல சைக்கிள்டா.
இல்ல என்ன செயினே காணோம்.
அதை ஏமல நீ பார்க்க, இது இ சைக்கிள். ஏல, இந்த இ பைக் இருக்குல்ல, அதே மாதிரி இது இ சைக்கிள்ல ஏறி உட்காந்து மிதி, சைக்கிள் ஜம்முன்னு போதான்னு பாரு.
அப்படியா?
உங்க மூணு பேத்துக்கும் பேக்ல பேக்க காணோம்.
பேக்கா? இல்ல வீட்டில் போய் என்ன செய்ய போறோம்? பள்ளிக்கூடத்துல வந்து என்ன செய்ய போறோம்? அதனால தான் பேக்க ஸ்கூல்லேயே நாங்கள் வச்சாச்சு.
அது சரிதான்.
எப்படி விளையாட போறோம்?
ஆமா,
மறுபடியும் என்ன?
ஏல நேரம் ஆயிட்டு ஏறுங்கள.
ஆ ஓடியல.
வா பாண்டி.
இல்ல பாண்டி, நீ எங்களை உட்கார்ற?
நான் முன்னாடி உட்கார்றேன்.
போலாமா?
ஏல வயிறுல அழுத்த அழுத்து எப்படி போகுதுன்னு பாரு.
போட்டு போட்டோம்.
ஏல, இந்த மாதிரி சைக்கிள் எங்க எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
டண்டக்கு டக்கு டண்டக்கு டக்கு டண்டக்கு டக்கு டண்டக்கு டக்கு டண்டக்கு டக்கு டங்கு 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 டங்கு
மாதிரியே தெரியுதேல.
பண்ண முடியாது.
அம்மாடியோ, ஏல சாமுலு, சைக்கிள் எப்படி வேகமா வளர்த்துவாவ பாரு, இப்ப எப்படி கீழே வந்து கிடக்க.
பிரேக் அப்படின்னு சொன்னா கேட்காங்களா?
தூக்கு பாக்கி தூக்கு.
பிரேக் எங்கடா இருக்கு?
போச்சா போச்சா.
என்னமோ பெரிய இ சைக்கிள்னா ஆண்பார் தனியா வருது.
அப்படியால? எம்மாடியோ.
ஈ சைக்கிள்னா உடையாதா?
ஆ ஆ உடையும் உடையும்.
ஆமா போ போ, பெரிய இ சைக்கிளா இ சைக்கிள்.
நல்ல வேலை, கோட்டை தான் விழுந்துருக்கு. பெண்ட் ஆகல. அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். மண்பானை செய்யற மாதிரியே சுத்துது.
ஆமா, உனக்கு சுத்தும் சுத்தும்.
ஏலா பாண்டி தூங்காதல. ஏல சாமுலு, இப்படி வேகமான சைக்கிள் வளர்த்துவாவ?
ஆ
சரி எல்லாம் தொடச்சு போட்டு வாங்க.
ஆ, பெண்டை நிமித்திட்டாங்கடா.
ம் நக்கலு
ஏலா இது என்னதுல டயர் வாங்கிட்டு இருக்கு, டிப்பு என்கிட்ட இருக்கு.
என்னது? அதானே எப்படி அங்க போச்சு?
டக்குன்னு கிளம்பி வாங்க, எலும்பு டக்குன்னு வாங்க போவோம்.
ஏ எல்லாம் தூக்கு தூக்கு தூக்கு.
அம்மா ஏல பாண்டி எந்திரல,
அப்பா,
வாழ வாழ.
ஏ அப்பா,
கீழே விழுந்தவங்கிற ஒரு இது கிடையாம குப்புறப்பட்டு தூங்கிட்டு கிடக்காம பாரு.
நான் இதை வச்சு என்ன செய்ய?
என்ன செய்ய?
இதுக்கு குட்டியானே கொண்டு வந்தா தான் சைக்கிள் தூக்கிட்டு போக முடியும்னு நினைக்கேன். ஆ,
ஆமா ஸ்கூலுக்கு வேற லேட் ஆகி போச்சு, சைக்கிள் வேற உடஞ்சு போச்சு, என்ன செய்ய?
இப்போதைக்கு வீலை தட்டி ஓட்டுவோம், அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணிக்கிட்டோம்.
சரி சரி லே பழைய இரும்பு கடையில் போட்டுருவோமா?
எங்கள் அப்பா கொண்டு விடுவார்.
அப்படியா?
இருக்கட்டு, அதை தூக்கிட்டு போய் பிற ஒரு ஒரு தொட்டி ஆட்டாவது 4 7 எட்டு வருவோம்.
அப்ப சரிவா போவோம். ஆ
இதை போடு. ஆ, இதுவும் போட்டு.
போமா. கால் வேற வலிக்குடா.
வகுப்பு ஆசிரியர்களுக்கு ஒரு அறிவிப்பு. ஃபெயிலான மாணவர்களை தலைமை ஆசிரியர் வந்து பார்க்க அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
Good morning sir.
Good morning sir.
Good morning. Good morning.
Good morning sir.
வணக்கம் சார்.
ஆ அந்தோனி, ஒருத்தனை அனுப்பு.
டெரரா இருக்காரு.
டேய் மக்களே, ரெடி ஆயிட்டீங்களா? புதுசாக ஆரம்பிக்க போகுது. எத்தனை பெரும்பு உடைய போதோ தெரில, எத்தனை டவுசர் கிளிய போகுதுன்னு தெரியல.
என்ன நம்மளை பார்க்கறது?
முழிக்கிற மொழியை பாரு, கண்ணை தோண்டிட வேண்டியதான்.
கண்ணை தோண்டிட்டு வரோம். தோண்டிட்டோம் நம்ம பம்மத்தை போட்டுற வேண்டியதான். மண்பான மண்டையை நம்மளை போட்டு விட்டுருவானோ. ஈயா இருந்துக்க.
அந்தோனே, அடுத்தவன் அனுப்பு.
சரி ஐயா. இல்லை சமலு வா, நீ தான் இன்னைக்கு முத போனி, வா வா.
ஏண்ணே பாக்கி சொல்லணும் முதல்ல அனுப்புங்கண்ணே. அவன் தான் நல்லா தாங்குவானே, அவன் தான் மொழு மொழுன்னு இருக்கான்.
நான் முழு முழுன்னு இருக்கணும். அவன் மண்டையை அவன் பார்க்கலையோ.
இல்லை சமலு, உனக்கு மேட்டர் தெரியுமா? நேற்று 4 நேரம் அடி வாங்கினா. காலை பார்த்தியா? காலில் பேண்டேஜ். நேற்று வாங்கின மிதியில் கால் ஒடிஞ்சு போய் கிடக்கான்.
அதானே.
போ போ, நீ முதல்ல போ.
சாமையலு வசமா மாட்டிக்கிட்டான்.
போ போ.
இல்லைங்க வா, இல்லை பக்கத்தில் வா. இல்லை இது என்னெல்லாம் மார்க் எடுத்திருக்க? ஒரு பாடத்திலேயாவது பாஸ் ஆயிருக்கல, எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிருக்க.
சார் சார் அடிக்காதீங்க சார், இனிமேல் படிச்சுவேன் சார்.
நல்லா தின்னு தின்னு உருண்டு திரண்டு இருக்கல.
சைக்கிள் வேற உடஞ்சி போச்சு சார்.
உனக்கு சாயந்தரம் படிக்கிறதே
ஏல
சார் சார் சார்
கிடையாது, ஊர் பூரா.
ஹெச்எம் ஃபோர்ஸாக இருக்கார்ல, சாமுவேல் டவுசர் கிழிஞ்சு போச்சு.
அடிக்காதீங்க சார்.
பாண்டி அடுத்து நீதான், ரெடியா இருந்துக்கா.
Yes sir.
ஏலா பாண்டி, என்ன எஸ் சார் பலமா வருது?
ஆமா, அதுக்கு என்ன?
பையன் தெளிவாதான் இருக்கான்.
என்னல சொல்ற?
முடியாதுல, நேரம் இல்ல,
என்னத்துல சொல்ல, நீயே பாரு.
ஏல
முடியாதுல, நேரம் இல்ல.
அட பாவி, எத்தனை டவுசர்ல?
3 டவுசர்.
சார் விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
ஏ பாண்டி ரொம்ப தெளிவாக தான் இருக்க. ஹெச்எம் பார்த்தா வச்சி பின்னால கறி மிஞ்சாது. நீ வெறப்பா எஸ்ஆர் எஸ்ஆர் சொல்லும் போதே நினைச்சேன் ஏதோ திருக்கூஸ் பண்றேன்னு நினைக்கேன். நாசமா போ போ.
பாண்டி இன்னைக்கு பஞ்சர் தான்.
கிழிச்சிட்டாங்களே. அப்பா அப்பா ஐயோ
என்னல கை தனியா தொங்குது?
ஐயோ அப்பா தூக்க முடியல.
அடிச்சு கலட்டி ஹெச்எம் ஆங்கர்ல கொடுத்தாரு. என்னடா மக்கா?
ஐயா அப்பா என்ன நக்கலாம். போப்போ உன் தலையை கழட்டி கேட்கறத கூட இல்லையான்னு பாரு.
நல்லா பெண்டை கலத்திட்டாரு, நிமிறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
போகல உங்களை அடி கொல்றாரா இல்லையான்னு பாருங்க.
அந்தோனே, அடுத்தவன் அனுப்பு.
என்னடா பண்றியா?
டவுசர் பாண்டி போ.
என்னது டவுசர் பாண்டியா? அது யாருடா?
ஒன்றும் இல்லை சார்.
அண்ணா பிளீஸ்ண்ணே.
சரி சரி போ.
என்னென்ன மார்க் வாங்கியிருக்க? 1.5 2.5 3 முட்டை.
சார் அடிக்காதங்க சார், வலிக்கு சார்.
வாடாங்க, படிக்காத வேற பள்ளிக்கூடத்துக்கு.
சார் நான் யாருடையும் சேர மாட்டேன் சார். சார் எனக்கு வலிக்கு சார், அடிக்காதங்க சார்.
ஏலா பாக்கி, அடுத்து நீ போறியா நான் போட்டா? பயமா இருக்குல,
ஏல ரபாலாட்டா கொடுக்காவ, நீ புரிய நான் புரியன்னு விவரம் கேட்க.
சார் நான் யாருடையும் சேர மாட்டேன் சார். சார் நல்லா படிப்பேன் சார். சார் நான் நல்லா படிப்பேன் சார்.
பயமா இருக்குல.
பயமா இருந்தா 4 டவுசர் போட்டு வரணும்.
சார் சார் வலிக்கு சார், என்னால் தாங்க முடியல சார், விடுங்க சார்.
ஏ சும்மா தொண தொணன்னு பேசாதல.
ஓ
வலிக்கு சார்.
புழு புழுன்னு பேசிக்கிட்டு இருந்தா அவர் என்ன ஏதுன்னு கேட்க போறாரு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
சார் சார் வலிக்கு சார், வலிக்கு சார், அடிக்காதங்க சார்.
உள்ள பிச்சு எரிதார.
ஏல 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 ஏல, எங்கல போற? ஏல
ஏனே வீட்டுக்கு ஓடி போறானோ?
எங்க போனானே? இங்க தானே வருவான். இன்னைக்கு செத்தான் அவன்.
ஏனே இன்னைக்கு சாரு பொளந்து கட்டுறாரு போல.
சரி சரி, வாயை பொத்திக்கிட்டு இரு. அடுத்து நீதான்.
ஏனே ஜோசுவா பையன் சிரிச்சுக்கிட்டு அங்க பாருங்க தோரணையா வரான்.
என்னது தோரணையாவா? ஏய் ஆமால, அவனுக்கு என்னாச்சு?
ஏனே அப்போ அடுத்து அவன் அனுப்புங்க.
இருல, அவன் வரட்டும்.
வரட்டுனே,
இல்ல என்ன கூப்பிட கூப்பிட காது கேட்காம போற? செவுட்டுல அடிச்சோம்னா
என்ன இந்த அடிக்கிற வேலைலாம் வச்சுடாதீங்க.
என்ன வாய் ஓவரா பேசுற?
அடிச்சு விடுவானோ?
இரு இரு, அடுத்த உள்ள போகல, அங்க போய் இப்படி பேசு.
அந்தோனி, அடுத்தவன் அனுப்பு.
சரி சார். பாப்பா
பாண்டி அடிச்சு பக்கத்து ரூம்ல வச்சுட்டாரோ, சத்தத்தையே காணோம். ஏனே ஏனே சத்தத்தையே காணோம்.
இரு இரு, அங்க அடி விழல.
ஏனே ஒருவேளை முள்ளி வைப்பாரோ?
இல்ல சும்மா இரு, துணை தொடங்காத.
சரிண்ணே.
அந்தோனி உள்ளவா.
வர சார்.
அந்தோனி, இன்னைக்கு பையங்க யாரும் வந்தா உள்ள அனுப்பாத. நீ யாரையுமே அடிக்க வேண்டாம்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமாப்பா, யோசுவா கரஸ்பாண்டன்ட் போய் மன்னிப்பு கேட்டிருக்கான். கரஸ்பாண்டன்ட்டுக்கு மன்னிப்புங்கிற ஒரே வார்த்தையில் அப்படியே உருகிடுவார்ல.
சார் இந்த ஒருத்தனுக்காவது அடி கொடுங்க சார், மற்றவங்களாம் விட்டுருவோம் சார்.
இல்லை அந்தோனி, இன்னைக்கு நம்ம சாருக்கு வேற பிறந்த நாள், அதனால இன்னைக்கு ஒரு நாள். இப்போதான் போனில் பேசினாரு. அவர் சொல்றதை நம்ம செய்யலைன்னா அவருடைய வார்த்தைக்கு மரியாதை இல்லை. சரி சரி பரவாயில்ல, இவனோட சேர்த்து எல்லாரையும் போக சொல்லு.
டேய் நீ நோக்கி பார்த்ததுல இவ்வளவு வேல்யூ இருக்கா? சரி சரி போ.
இல்ல என்னாச்சு?
இனிமே யாருக்குமே அடிக்க கிடையாது. ஏ
ஏல பாக்கி, இன்னைக்கு நம்ம கரஸ்பாண்ட் சாருக்கு பிறந்த நாள், அதனால யாருக்கும் அடி கிடையாது, தண்டனையும் கிடையாது.
என்னண்ணே? என்னண்ணே சொல்றீங்க?
எல்லாம் அவன் மேல நோக்கி பார்த்தான்ல, அதோட ரிசல்ட்.
என்னது நோக்கி பார்த்ததுல இவ்வளவு பெரிய விடுதலையா?
ஏ
இல்லை ஜோசுவா, இன்னைக்கு மற்றவங்க அடி வாங்காம தப்புனது ஒன்னால தானே?
ம்.
ஏ கரஸ்பாண்ட் என்ன சொன்னாரு? ரொம்ப கோபக்காரன்னு சொன்னாங்க.
ஆமால, குண்டக்க மண்டக்க அடிப்பாருன்னு சொன்னாங்க.
உனிய அடிச்சாரா?
ஏ அதெல்லாம் சும்மாப்பா, நம்ம கரஸ்பாண்டன்ட் தங்கமானவர்.
என்னது தங்கமானவரா?
அது எப்படி உனக்கு தெரியும்? நம்மகிட்ட அவர் பெரிய காட்டு பண்ணா சொல்லியிருக்காங்க.
அதான் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர். நான் ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிருந்தேன். அப்போது நம்ம கரஸ்பாண்டன்ட் பேசுகிறத கேட்டேன்.
ஐயா, உங்க ஸ்கூலை பற்றி வெளியே ரொம்ப தவறா பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க ஹெட்மாஸ்டர் கண்மூடித்தனமா பிள்ளைகளை அடிப்பாராம, அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்யா, என்கிட்டயே நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க.
அப்படியா? இது தப்பு இல்லையா? பிள்ளைகளை அன்பா திருத்தலாம்ல? நீங்க ரொம்ப அன்பானவங்க.
இது உங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன ரொம்ப பெரிய மோசமானவனா எங்கள் டீச்சர்ஸ் பிள்ளைகள்கிட்ட ரொம்ப பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
அப்படியா? ஏன் அப்படி பண்றாங்க?
அப்பதான் பிள்ளைங்க பயப்படுவாங்களாம். என் மனசு குழந்தை மனசு, இலகின மனசுன்னு என் பிள்ளைகளுக்கு தெரியாது. மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை கேட்டா நான் உருகிருவேன்னு யாருக்குமே தெரியாது. என்கிட்ட யாராவது வந்து தப்புகளை உணர்ந்து மன்னிங்கன்னு கேட்டா அடுத்த நேரமே சொந்த பிள்ளைங்களை ஏற்றுக்கிட்டு மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கொள்ளுவேன்.
ம் ம் உங்களை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியுமே, நீங்க ரொம்ப தங்கமானவங்க.
ஆமாம், அந்த ஹெச்எம்க்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கேன், குழந்தைகளை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பு இல்லைன்னா படிப்பு இருக்காதுங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்றாரு. அதுவும் ஒரு வகையில் சரிதான். பெரம்ப கையாடுறவர் அதே நேரத்தில் கொஞ்சம் கனிவாகவும் இருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவரும் சீக்கிரமா அப்படி மாறிடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம். உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லாவே நடக்கும். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிடுறேன். God bless you.
சரியா, வாங்க.
ம்.
ச்சே, ஆச்சரியமா இருக்க.
அது சரி, உனக்கு எப்படி கரஸ்பாண்ட பார்க்கணும்னு தோணுச்சு?
இன்னைக்கு காலையில் வரிசையில் நின்றுட்டு இருந்தோமா, மேல் நோக்கி பார்த்தேன், கரஸ்பாண்டன்ட் வந்துட்டு இருந்தார். அப்போ எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. May coming sir?
வாப்பா, உள்ள வா, உட்காரு.
இருக்கட்டும் சார், பரவாயில்ல.
சும்மா உட்காருப்பா. என்னப்பா சொல்லு சொல்லு.
சார் சார் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் சார், தப்பு பண்ணிட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார்.
என்னப்பா சொல்ற?
சார், சயின்ஸ் பாடத்தில் ஃபெயில் ஆயிட்டேன் சார். பரீட்சைக்கு முந்தின நாள் எனக்கு காய்ச்சல் சார். அதனால ஒன்றும் படிக்க முடியல. இந்த ஒரு தடவை மன்னிச்சிட்டீங்கன்னா அடுத்த பரீட்சையில் நான் நல்ல மார்க் எடுத்து காட்டுறேன் சார். என்னை அடி வாங்கிறதுக்கு கேசி ரூமுக்கு எங்கள் கிளாஸ் டீச்சர் நீ அனுப்பியிருக்காங்க.
இவ்வளவுதானா? மன்னிப்புங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நீ சொன்ன வார்த்தையில அப்படியே உருகிட்டேன்பா. சரி, நீ ஹெச்எம்கிட்ட போ, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன். இனிமே அவர் உன்னை அடிக்கவே மாட்டாரு, சரியா?
ரொம்ப நன்றி சார்.
சரிப்பா.
ச்சே, நம்ம கரஸ்பாண்டன்ட் உண்மையில தங்கம்ல.
ஓ, நீ சொன்ன உடனே கரஸ்பாண்டன்ட் ஹேச்சம்கிட்ட ஃபோனில் பேசிட்டாருன்னு நினைக்கேன். அதான் ஹேச்சம் மற்றவங்கள விட்டுட்டாரு.
ஏ கவனிச்சிங்களா? நோக்கி பார்த்ததுல இவ்வளவு விஷயம் இருக்கு.
சார்.
ஆமாப்பா, நீங்க எல்லாரும் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
சார்
இது சின்ன விஷயம் இல்லை, பெரிய காரியம். நீங்க எல்லாரும் பேசுறத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் ஒரு சாதாரண மனுஷன். நான் இந்த ஸ்கூலுக்கு மட்டும்தான் பாஸ். சாதாரண மனுஷனாகி எனக்கு கீழ்ப்படிஞ்சதுக்கே எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்னா, இந்த உலகத்துக்கே பாஷா இருக்கிற அவரை நோக்கி பார்த்தா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் தெரியுமா? உங்க முகமே பிரகாசிக்கும்னு பைபிள்ல சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, அவரை நோக்கி பார்க்கிற யாரும் வெட்கப்பட்டே போனதில்லை. அவரை நோக்கி பார்த்தா என்னென்னலாம் கிடைக்கும் தெரியுமா?
நான் சொல்லட்டா ஞானம் கிடைக்கும்.
நான் சொல்றேன், அவர் நமக்கு செவி கொடுப்பார்,
குணமாக்குவார்,
இரக்கம் செய்வாரு,
அப்புறம் மேன்மைப்படுத்துவார்.
அப்புறம் விடுவிப்பார்.
நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு. அதோட மட்டுமல்ல, நம்மளை ரட்சித்து பரிசுத்தமாகவும் மாற்றுவாரு. ஹலோ, இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க என்ன சொல்ல போறீங்க? அவரை நோக்கி பார்ப்பீங்களா?
அது எப்படி இயேசுவை நோக்கி பார்க்காம இருப்பாங்க?
கட்டாயம் பார்ப்பாங்க.
கட்டாயம் பார்ப்பாங்க.
ஆமா.
பாப்பாங்க.
அன்பான தம்பி தங்கையே, நாடகத்திலே பார்த்த யோசுவா பள்ளி தாளாளரை நோக்கி பார்த்து தண்டனைக்கு தப்பினான். மனிதனை நோக்கி பார்த்த அவனுக்கே விடுதலை கிடைத்ததென்றால் நம்மை படைத்த ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்த்தால் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சி உண்டு, விடுதலை உண்டு, மேன்மையும் உண்டு. நீ தினந்தோறும் இயேசுவை நோக்கி பார்ப்பாயா?
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்று வாக்குரைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை, இந்த கட்டளையை ஏற்று நம்முடைய சிறுவர் ஊழியம் மிக சிறப்பாக நம்முடைய திருமண்டலத்திலே பாலிய நண்பன் ஊழியம் மிக நேர்த்தியாக நடைபெற்று வருகிறது. இந்த ஊழியத்துக்காக அதிகமாக ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த வருடமும் விடுமுறை வேதாகம பள்ளி VBS ஊழியம் நோக்கிப்பார் இயேசுவை என்கிற கருப்பொருளை மையமாக கொண்டு ஆயத்தம் செய்யப்பட்டுள்ளது. 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த வசனத்தை கருத்து வசனமாக கொண்டு இந்த வருடத்தின் VBS பாடல்கள், திருமறை பாடங்கள் மற்றும் உண்மை சம்பவங்கள் அனைத்தும் ஜெபத்துடனும் மிகுந்த கவனத்துடனும் ஆயத்தம் செய்யப்பட்டுள்ளது. நம்முடைய வாழ்க்கை எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை மட்டுமே நோக்கி பார்க்க வேண்டும் என்கிற அனுபவம் நமக்கு அருளப்படுகிறது. ஆண்டவரை நோக்கி பார்த்த இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். வனாந்திரத்தில் கொள்ளை நோயிலிருந்து காக்கப்பட்டார்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். அன்பான பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இயேசுவையே நோக்கி பார்க்கின்றவர்களாக மாறுங்கள். உங்கள் முகங்களும் பிரகாசம் அடையும். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த வருட VBS உங்கள் அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று ஆண்டவருக்குள் விசுவாசிக்கின்றேன். கர்த்தர் தாமே அதிகம் அதிகமாய் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஈவாக தந்திருக்கிற பாலியர் நண்பன் ஊழியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இம்மட்டுமாக இந்த ஊழியம் ஆண்டவருக்கு மகிமையாக சிறப்பாக நடைபெற ஆண்டவர் தந்து வருகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ஆண்டு VBS ஊழியத்துக்காக நம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். நோக்கிப்பார் என்ற அருமையான நல்ல கருத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அருமையான பிள்ளைகள் உமையை நோக்கி பார்க்கத்தக்கதாக ஆண்டவரே, இந்த ஆண்டு கருத்து மிகுந்த ஆசீர்வாதமாக அமையத்தக்கதாக ஆண்டவர் கிருபை தரும்படியாக நம்முடைய சமூகத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம். VBS directors, VBS teachers, VBS volunteers மற்றும் VBS பிள்ளைகளுக்காக, பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த VBS ஊழியத்துக்காக ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். திருமண்டல சிறுவர் ஊழியர் டைரக்டர் ஜெபிக்கிறோம். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும், அவருடைய பணிகளை கர்த்தர் ஆசீர்வதியும். அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுகிற சிறுவர் ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த ஆண்டு VBS ஊழியத்துக்காக அவர்கள் செய்கிற எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே, இந்த ஆண்டு ஊழியம் மிக சிறப்பாக நடைபெறவும் அநேக சிறு பிள்ளைகள் இந்த ஆண்டு VBS மூலமாக ஆண்டவரே உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் கிருபை தரும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து மூலமாய் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமல் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தரது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தரது முகத்தை பிரசன்னமாக்கி இப்பொழுதும் எப்பொழுதும் உங்கள் சமாதானம் கட்டளையிட கடவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்போது உங்களோட தங்கி இருக்க கடவது. ஆமேன்.